கிபி 16ஆம் நூற்றாண்டு காலகட்டங்களில் போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள், பிரெஞ்சுக்காரர்கள் போன்ற நாட்டினர்கள் இந்தியாவில் காலூன்றி வியாபார போட்டியினை மேற்கொண்டிருந்தனர். 1646ஆம் ஆண்டு டச்சுக்காரர்கள் திருச்செந்தூர் கோவிலை கைப்பற்ற திட்டமிட்டிருந்தனர். டச்சுக்காரர்களின் தளபதியோ, இந்த கோவில் மிகவும் அழகாக உள்ளது, அதுவும் கோவில் உள்ள சிலையோ அழகை மிஞ்சுகிறது, இதனை எப்படியாவது நம் நாட்டிற்கு கொண்டு செல்ல வேண்டும். அப்படி மட்டும் நடந்தால் இந்த சிலையின் மூலம் அதிக வருமானம் கிடைக்கும். மற்ற வீரரோ, ஆனால் தளபதியாரே, இந்த சிலையை கைப்பற்றினால் இங்கு உள்ள மன்னரும் மக்களும் நம்மை சும்மா விட மாட்டார்கள். அது மிகப்பெரிய ஆபத்தினை நம் படைக்கு ஏற்படுத்தும் மற்றும் நம் வியாபாரம் பாதிக்கும். ஆனால் தளபதியோ, அதை பற்றி எனக்கு சிறிதும் கவலை இல்லை, எனக்கு அந்த சிலை வேண்டும். வீரரோ அதற்கு, தளபதியாரே, இந்த சிலை மிகவும் சக்தி வாய்ந்தது என்று உள்ளூர் மக்கள் கூற நான் கேட்டுள்ளேன். நாம் கொஞ்சம் ஆபத்தான செயலில் ஈடுபட போகிறோம் என்று நான் நினைக்கின்றேன். தளபதியோ அதற்கு, எத்தனை உயிர் போனாலும் பரவாயில்லை, நாம் அந்த கோவிலை கைப்பற்றியே தீர்வோம். அந்த சிலையை கண்டிப்பாக நம் நாட்டிற்கு எடுத்துச் செல்ல வேண்டும். டச்சுக்காரர்களின் தளபதி கூறியபடி டச்சு படைகள் திருச்செந்தூர் கோவிலை முற்றுகையிட்டனர். கடுமையான சண்டை ஏற்பட்டது. ஆனால் இறுதியாக டச்சுக்காரர்கள் கோவிலை கைப்பற்றினார்கள். கோவிலில் உள்ள சொத்துக்கள் அனைத்தையும் கொள்ளையடித்தனர். கொள்ளையடித்த கோவில் சொத்துக்கள் மற்றும் அழகான முருகர் சிலையையும் தனது கப்பலில் ஏற்றி சொந்த நாட்டுக்கு டச்சுக்காரர்கள் புறப்பட்டனர். கப்பல் கடலில் சென்று கொண்டிருந்தது. அப்போது தளபதி வீரனை பார்த்து, என்ன சொன்னாய்? இது மிகவும் சக்தி வாய்ந்த சிலை, இதை தொட்டால் ஆபத்து ஏற்படும் என்றாய். ஆனால் இப்போது இந்த சிலை எனக்கு சொந்தம், என்னை யாராலும் தடுக்க முடியாது என கூறி சிரித்தான். திடீரென மழை, புயல், கடல் அலை எழுச்சி என கடல் பொங்க ஆரம்பித்தது. டச்சு வீரரோ, தளபதியாரே, உள்ளூர் மக்கள் சொன்னது உண்மை என இப்போது புரிகிறதா? இது மிகவும் சக்தி வாய்ந்த சிலை, இதனை இங்கேயே விட்டுவிடுவோம். இல்லை என்றால் நாம் உயிருடன் நம் நாட்டிற்கு போக முடியாது. தயவு செய்து இந்த சிலையின் மீதான ஆசையை விட்டுவிடுங்கள். டச்சு தளபதியோ, ஆமாம், நீ சொன்னது உண்மைதான். இந்த சிலையின் சக்தியை இப்போது நான் உணர்கிறேன். இனியும் இதை கொண்டு சென்றால் நாம் அனைவரும் இறந்து விடுவோம். எங்கே அந்த சிலை? கடலில் தூக்கி போடுங்கள். தளபதி சொன்னபடி சிலை கடலில் வீசப்பட்டது. புயல், மழை, அலை அனைத்தும் அமைதியானது. கப்பலோ டச்சு நாட்டை நோக்கி சென்றது. உள்ளூர் மக்களோ, நம் முருகர் சிலையை இப்படி கொள்ளையடித்து சென்று விட்டார்களே, இனி நாம் என்ன செய்வோம் என வருந்தினர். ஒரு நாள் முருக பக்தர் கனவில் முருக பெருமான் தோன்றினார்.
முருகப்பெருமானோ, பக்தா, நான் கடலின் ஆழத்தில் உள்ளேன். நான் இருக்கும் இடத்தில் எலுமிச்சை பழம் மிதக்கும் என்று சொல்லி மறைந்தார். ஊர் மக்கள் கப்பலை எடுத்துக்கொண்டு கடலில் உள்ள முருகரின் சிலையை மீட்கச் சென்றனர். முருகர் பக்தரோ, அதோ அங்கே பாருங்கள், எலுமிச்சை பழம் உள்ளது, அங்கு கப்பலை செலுத்துங்கள். அதற்கு ஒருவர், ஆம், நீங்கள் சொன்னது உண்மைதான், நடுக்கடலில் எலுமிச்சை பழமா? நம்பவே முடியவில்லை, சிலை இங்குதான் உள்ளது. முத்து குளிக்கும் வீரர்கள் கடலில் குதித்து முருகப்பெருமான் சிலையை மீட்டனர். பிறகு சிலை கோவிலை சென்று அடைந்தது. இதுதான் முருகர் சிலை கடலில் இருந்து மீட்கப்பட்ட வரலாறு.